வெல்லட்டும் A I C C T U.
வெல்லட்டும், வெல்லட்டும். A I C C T U.
A I C C T U.
A I C C T U.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
தூய்மை பாரத ஓட்டுநர்
தூய்மை பாரத ஓட்டுநர்
பணியாளர்கள் நலச்சங்கம்.
பணியாளர்கள் நலச்சங்கம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும். பணி ஓட்டுநர்கள்
தூய்மை பணியாளர் பணியாளர்கள்
தூய்மை பணியாளர்கள்
கௌரவத்திற்காக பணி நிரந்தரத்திற்காக வேளாண் வாழ்விற்காக ஒன்றுபடுவோம், போராடுவோம்.
கௌரவத்திற்காக பணி நிரந்தரத்திற்காக வேளாண் ஒன்றுபடுவோம், போராடுவோம்.
ஒன்றுபடுவோம், போராடுவோம்.
ஒன்றுபடுவோம், போராடுவோம்.
தமிழக அரசை மாநகராட்சி நிர்வாகமே.
தமிழக அரசை மாநகராட்சி நிர்வாகமே.
தமிழக அரசை மாநகராட்சி நிர்வாகமே.
தமிழக அரசை மாநகராட்சி நிர்வாகமே.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
தூய்மையை காப்பாற்று.
தேர்தல் வாக்குறுதியை காப்பாற்று.
தேர்தல் வாக்குறுதியை காப்பாற்று.
தேர்தல் வாக்குறுதியை காப்பாற்று.
செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
தூய்மை பணி அவுட்சோர்சிங்கை.
ஓட்டுநரை அவுட் சோர்சிங்கை.
தூய்மை பணி அவுட்சோர்சிங்கை.
தூய்மை பணி அவுட் சோர்சிங்கை
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
தமிழக அரசை மாநகராட்சி
அனைவரும் வந்து இப்போ வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது இந்த ஆர்ப்பாட்டம் எதற்கு என்பதை வந்து நாம் அனைவரும் அறிந்ததே. மற்றும் இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக என்றால், தூத்துக்குடி மாநகராட்சி வந்து நமக்கு வந்து கௌரவமான வேலை வேணும், கௌரவமான ஊதியம் வேணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம வந்து கமிஷனர்கிட்ட வந்து பல தடவை மனு கொடுத்துருக்கோம். தூத்துக்குடி மாநகராட்சியில வந்து மனு கொடுத்துருக்கோம். இதுவரைக்கும் எதுவுமே செவிசாய்க்கல. அதாவது அது போக மெயினான வேலை நமக்குடைய ஒரு வேலை என்னன்னு சொன்னா, இந்த அடிப்படை சம்பளம் சம்பளம் வந்து அரசு வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. இந்த அரசு ச- சம்பளம் நிர்ணயித்ததை வந்து கலெக்டர் வந்து ஒரு ஜிஓ போட்டிருக்காரு இந்த வருஷம். அந்த ஜிஓ பிரகாரம் சம்பளம் வேணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி தான் இந்த மாதிரி இந்த ஆர்ப்பாட்டம் வந்து நம்ம வந்து தூத்துக்குடி மாநகராட்சியில வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத வலியுறுத்திக்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்து நமக்கு வந்து இந்த தூய்மை பாரத ஓட்டுநர்களுடைய தலைவர் வந்து நமது பொன்ராஜ் அவர்களை வரவேற்கிறேன். அடுத்ததாக அவருடைய நிர்வாகிகள் சந்தன்ராஜ் முருகன், அதான் மெயினான கோரிக்கையா நம்ம வந்து ஆரம்பத்திலிருந்தே இப்போ ஒரு நாலஞ்சு மாசமா வச்சுக்கிட்டே இருக்கோம். கலெக்டரினுடைய ஜீவோ கொடுத்திருக்காங்க. தமிழக அரசு வந்து இந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஓட்டுநர்களுக்கு இந்த சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வருஷம் வருஷம் ஒரு பத்து சதவீதம் வந்து அக்ரிமெண்ட் மாதிரி கொடுக்காங்க. அந்த சம்பளத்தை கேட்டு நம்ம போராடிட்டு இருக்கோம். அப்போ அரசு தான் நிர்ணயிக்கு இந்த சம்பளத்தை நிர்ணயிக்கு. அப்ப இந்த அரசு தானே வந்து சம்பளத்தை கொடுக்க சொல்லணும். ஏன் இந்த சம்பளம் கொடுக்க மாட்டேங்காங்க? இந்த அளவுக்கு வீதியில இறங்கி போராட வேண்டியிருக்கு. ஏற்கனவே வந்து மாநகராட்சியை வந்து நம்ம வந்து முற்றுகை பண்ணோம். அது என்ன எதுக்காக இந்த அவர்லாந்து நிர்வாகம் வந்து இந்த ஒப்பந்ததாரர் வந்து நம்மகிட்ட சம்பளத்தை வந்து ஒழுங்காக கொடுக்கறது இல்லை, மாசம் ஐம்பது நூறுன்னு சொல்லி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை கேட்கறதுக்காக முற்றுகை பண்ணி தான் நம்ம வந்து அப்புறம் அந்த அதை ஒழுங்குபடுத்தணும். அப்புறம் பிஎஃப் இஎஸ்ஐ அது ஒழுங்குபடுத்தலை. அப்ப இதை வந்து தூத்துக்குடி மாநகராட்சியை வந்து தூய்மையாக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த தூய்மையாக்குறவுடைய அந்த குடும்பங்கள் இந்த தொழிலாளர்களுடைய வாழ்க்கையை தூய்மை இல்லாம தூத்துக்குடி மாநகராட்சியில வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்றோம். அதாவது சொல்லித்தான் தெரியும் தேவையில்ல. இவ்வளவு தூரம் நம்ம வந்து மனு கொடுத்துருக்கோம், பல கட்டமா மனு கொடுத்துருக்கோம். ஆனாலும் வந்து இது வரைக்கும் இந்த தூய்மை பணியாளருடைய வேதனைகள் தெரியலையா? நம்ம முதல்ல வந்து ஆறு மணிக்கு இந்த வேலைக்கு வர வரணும்னு சொன்னாங்க. ஆறு மணிக்கு வரணும்னா ஒவ்வொருத்தரும் வந்து விடிய காலம் நாலு மணிக்கு எந்திரிச்சு வரணும். பல கஷ்டங்கள் இருக்கு. அதைத்தான் நம்ம வந்து கமிஷனர்கிட்ட சொன்னோன்னே என்ன சொன்னாரு, ஆறு மணிக்கு வேண்டாம் ஆறரைக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆறரைக்கு வந்து ஆறே முக்காலுக்கு நீங்க வண்டி எடுத்து போகலாம் அப்படின்னு சொன்னாரு. ஆனால் திரும்பவும் ரெண்டாவது ஆறு மணிக்கு வரணும் அப்படிங்கிற நிர்பந்திக்காங்க. அப்ப தொழிலாளர்களை வந்து தூத்துக்குடி மாநகராட்சியில வந்து நவீன கொத்தடிமையாக்கணும் அப்படின்னு நினைக்காங்களா என்னன்னு தெரியல. அது போக தொழில் சங்கத்தை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக தோழர்களை வந்து மண்டலம் விட்டு மண்டலம் மாற்றுறது, கிழக்கு மண்டலத்துக்கு போ, மேற்கு மண்டலத்துக்கு போ அப்படின்னு. அதே தூத்துக்குடி மாநகராட்சியில எஸ்ஓவா இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் இருபத்தி ரெண்டு வருஷம் இருபத்தி மூணு வருஷம் ஒரே இடத்துல வேலை பார்க்குறாங்க. இவங்கெல்லாம் மாவட்டத்தை விட்டு மாவட்டத்தை மாற்ற மாற்றக்கூடிய அதிகாரிகள். இவங்களை பார்த்த வழி இல்லை. ஆனா இந்த ஒர்க்கர்ஸை வந்து தொழிலாளிகளை வந்து யூனியன்ல இருக்காங்க, தொழிற்சங்கத்துல இருக்காங்க அப்படிங்கிற நிர்வாகிகள் மற்ற ஒர்க்கர்ஸை வந்து வடக்கு மண்டலத்துல வந்து கிழக்கு மண்டலம் போ, கிழக்கு மண்டலத்துல இருந்து மேற்கு போ, அப்ப என்ன ஒரு அராஜகம் பாருங்க. அதாவது அவங்களுடைய வாழ்வாதாரத்தை கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து இந்த மாநகராட்சி தூத்துக்குடி நிர்வாகம் வந்து இருக்கா என்னன்னு தெரியல. அது அது போக இந்த கொரோனா காலத்துல வந்து எல்லாரும் வீட்டுல முடங்கி கிடந்தாங்க. அப்போ என்ன சொன்னாங்க, இந்த இது இந்த ஏடிஎம்கே அரசனுடைய எடப்பாடி அவர்கள் வந்து என்ன சொன்னாரு, இந்த கொரோனா நிதி வந்து தூய்மை பணியாளர்களுக்கு ஓட்டுநர்களுக்கு வந்து பதினையாயிரம் கொடுப்பேன், காவல்துறைக்கு நிதி கொடுப்பேன், அதுக்கப்புறம் வந்து சுகாதாரத்துறை செவிலியர்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னாங்க. ஆனா காவல்துறைக்கு கொடுத்தாச்சு, செவிலியர்களுக்கு கொடுத்தாச்சு. ஆனா இந்த தூய்மை பணியாளர்களை போன அரசும் கண்டுக்கல, இந்த அரசும் இப்ப வந்து நாங்க பல சாதனை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்காங்க. அது போக ஹைகோர்ட்ல கேஸ் போட்டு கோர்ட்ல வந்து பதினையாயிரம் ரூபாய் கொடு அப்படின்னு சொல்லி கோர்ட்ல சொல்லியாச்சு. ஆனா கொடுக்க வழி இல்லை. அப்புறம் எப்படி நீங்க வந்து தூய்மையா தூத்துக்குடியை வைப்போம் வைப்போம் அப்படின்னு சொல்றீங்க? தூத்துக்குடியை தூய்மை வைக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய வாழ்க்கை தூய்மை இல்லாம இருக்க, அதை தூய்மை பண்ணுங்க ஃபர்ஸ்ட். அதுக்கு பிறகு வந்து மாநகராட்சி அவங்க வாழ்க்கை தூய்மை ஆனாலே மாநகராட்சி தூய்மை ஆயிரும். இவங்களுடைய வாழ்க்கை வந்து பல இன்னல்கள் பட்டுக்கிட்டு இருக்காங்க. எத்தனை பேர் இதை வந்து தூய்மை தொழிலாளர்கள் இறந்துருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளவு நிதி கொடுத்துருக்கீங்க? பிஎஃப்ல இருந்து ஏதாவது நீங்க வந்து நிதி கொடுத்துருக்கீங்களா? இஎஸ்ஐ கார்டு கொடுங்க அப்படிங்க, கொடுக்கும் கொடுக்கும் அப்படிங்க, எப்போ கொடுக்க போறீங்க? அதாவது அதாவது இவ்வளவு தூரம் தொழிற்சங்கம் மூலியமா நம்ம வந்து பல கட்டமா போராடிக்கிட்டு இருந்தோமே, போராட்டம் இல்லாம மனு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு மனு கொடுத்தோம், அப்புறம் வந்து அதான் சொல்றோம், பல கட்ட போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனாலும் அந்த இந்த நிர்வாகம் வந்து மாநகராட்சியில இருந்து ஏன் அவர்லாண்டு நிர்வாகத்தை வந்து கொடுக்க சொல்ல முடியல? அதுதான் நாங்க சொல்றோம், இந்த அவர்லாண்டு நிர்வாகத்தை வந்து நீங்க வந்து ரத்து பண்ணுங்க. டைரக்டா இது வந்து நிரந்தர தொழில், நிரந்தர தொழிலுக்கு வந்து நீங்க ஏன் வந்து கான்ட்ராக்ட் ஒப்பந்ததாரர் போடுறீங்க? இதை வந்து நீங்க வந்து மாநகராட்சி நேரடியா, அரசு வந்து நேரடியா நீங்க இது பண்ணுங்க. இந்த தொழிலாளர்களுக்கு பூராம நிரந்தரத்தை வேலையை உள்ளவங்களுக்கு பூராம நிரந்தரப்படுத்துங்க, அரசு ஊழியர் ஆக்குங்க. அரசு ஊழியராக இருந்தா தானே நீங்க வந்து கட் பண்ணீங்க அப்படிங்கிறத தான் நாங்க வந்து சொல்றோம். அதுதான் வந்து இந்த மாதிரி நிறைய வந்து அவங்களுக்கு வந்து ஓவர்லோடு வேலை கொடுக்கறது, அதாவது எக்ஸ்ட்ரா வேலைன்னு வந்து சொல்றது. எக்ஸ்ட்ரா வேலையை வந்து யாரு இவங்க வந்து ரெண்டு மணிக்கு பிறகு வீட்டுக்கு போகக்கூடியவங்களை போக விடாம அடிஷனலா வேலை அஞ்சு மணி வரைக்கும் வேலை பார்த்தா மத்தியானம் சாப்பாடுக்கு எங்க போவாங்க? டீ குடிக்க ஏதாவது பைசா குடிக்கீங்களா, பேட்டா குடிக்கீங்களா? அதுவும் கிடையாது. வற்புறுத்தி அவங்கள வந்து வேலை பார்க்குறீங்க. ரோடுகள்ல மண்ணெல்லாம் வைக்கீங்க. மண்ணு அள்ளுறது வந்து யாருடைய வேலை? சிவில் ஒர்க்கு வேலை. அதை நாங்க கமிஷனர்டையும் சொல்லிட்டு இருக்கோம். இந்த சிவில் ஒர்க்குக்கு கெட்டணத்து வேலை ஆட்களை நீங்க நியமிங்க. இவங்க வந்து ஊர்ல நம்ம ஒவ்வொரு தெருவா வந்து குப்பைகளை பெருக்கி சேவை இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களை போய் கார்டு ஒர்க்கு பண்ண வைக்கீங்க. நீங்க வந்து ஒப்பந்ததாரர்கிட்ட நீங்க வந்து என்ன வேணாலும் ஒப்பந்தம் போட்டுக்கோங்க. அதாவது ஒரு அதுதான் நாங்க சொன்னோம், கெட்டிடத்துக்கு வந்து ஒரு மேஸ்திரிட்ட ஒப்பந்தம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர்லாம் நிர்வாகத்தை வந்து கண்டிச்சு நீங்க பதினஞ்சு நாள்ல கொடுக்கணும் அப்படின்னாரு. இப்ப சொல்லி மாசம் போது இது வரைக்கும் எந்த விதமான உபகரணமும் கொடுக்கல. இப்படி வந்து தூய்மை தொழிலாளர்கள் வந்து பல இன்னல்களுக்கு உள்ள உள்ளாராங்க. அது போக சம்பளங்கள் வந்து கௌரவமான சம்பளம் வேணும் அப்படின்னு சொல்றோம். இப்ப வந்து.